பிறகு உஷாரான இந்த கலெக்டர் நிர்வாகம், மீஞ்சூர் ஒன்றிய நிர்வாகம், தாலுகா நிர்வாகம் அதை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். எத்தனை அடி? ஒரு மைன்ஸுடைய ஆக்ட் பிரகாரம் they should not take the mat above the one meter. Mines Act சொல்கிறது, எந்த காலத்திலும் ஒரு மீட்டருக்கு மேல நீ எடுக்கக்கூடாது. ஒன்பது அடி எடுத்திருக்கிறான். என்னடா ஆட்சி நடக்குது? ஒன்பது அடி தான் நீங்க தெரியாம கேட்கலாம். ஏரி ஆழப்படுத்தினா நல்லதாண்டா, அது இல்லை. மூணு அடிக்கு மேல போனா ocean will be enter the எர்த்ன்றான். கடல் தண்ணி இதுல ஓஷன் வாட்டர், அந்த water should enter the earth. ஒன்னு ஏரிக்குள்ள வந்துடும், அந்த என்டர் டு லேக், உப்பு தண்ணி வந்துடும். இதுதான் சட்டம். இது போன்று மணலிலும் சரி எதிலும் திருடி கொண்ட இந்த அரசை நீங்கள் மாற்ற வேண்டும் என்று பலமுறை சொல்லுகிறோம். மக்களாகிய நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். வருங்காலில் தயவு செய்து மூன்று நினைத்துக் கொள்ளுங்கள். கல்வாரி மலையிலே முன்னூறு கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு பேர் இருந்திருக்கிறார்கள் கள்ள சாராயத்தில். கஞ்சா கேஸிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர், வெளியுறவுத்துறை செயலாளர் கஞ்சா கேஸில் உள்ள இருக்கிறார். அதற்கு அடுத்தார் போன்று கடைசியாக ஒன்றை சொல்லுகிறேன். ஆம்ஸ்ட்ராங் என்ன பேசுகிறார் ஸ்டாலின்? என்னடா பேசுறீங்க உங்க ஆட்சியிலே? ஔவையார் சொன்னதுக்கு அடுத்து ஔவையார் அணி ஔவையார் சொன்னாங்க, ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவான் நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கி உள்ளபடி என்று ஔவையார் அந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடுறாங்க. ஜாதி ரெண்டு தாண்டா, கொடுக்கிறவன் உயர்ந்த ஜாதி, கை நீட்டி வாங்குறவன் ஜாதி தாங்கி, இதுதாண்டா உலகத்துல நீதி அப்படின்னு ஔவையார் சொன்னாங்க. அதை சொல்றாரு ஸ்டாலின். ஹரிஜன மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஹரிஜனங்களுக்கு இந்த ஆட்சியிலே இடமில்லை, மோடி ஆட்சியிலே ஹரிஜனுக்கு அல்வா கிளம்புது ஹரிஜனை சேர்க்கவில்லை என்ற அறிவு கெட்ட முட்டாள். அல்வா கட்டதுல வந்து ஹரிஜனை சேர்க்கிறது, நாயுடை சேர்க்கிறது, முதலியாரை சேர்க்கிறது. உயர் பதவியில் உள்ளவர், பொறுப்பில் உள்ளவர்களை அழைத்து ஒரு இன்ப விழாவை கொண்டாடுவதற்கு முறையாக செய்யப்படுகின்ற சான்றுடைய சரத்துக்கள் அது. நீ ஹரிஜனை சேர்க்கிறது நீதி கண்ணீர் வடிக்கிறாயே, காங்கிரஸ் கட்சியை கேட்கிறேன். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் யார்? கார்கே. கார்கே எந்த ஜாதியை சேர்ந்தவர்? ஹரிஜனை சார்ந்தவர். காங்கிரஸில் நான் இருந்தவன், ஐம்பது ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சியில் இருந்தவன். இந்திரா காந்தியோட நேரடியாக உட்கார்ந்து வாதாடியவன் நான். ராஜீவ் காந்தியோட நேரடியாக உட்கார்ந்து வாதாடிய பிறகுதான் மறுநாள் போய் இருக்கிறார். சோனியா காந்தியோட பல முறை அகில இந்திய காங்கிரசுடைய விஐபியாக இருந்து, விசேஷ அதாவது வந்து ஒரு முதன்மையான விஐபியாக இருந்த சிறப்பு அழைப்பாளர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி. இந்திரா காந்தி என் பெயரை கண்டால் என்னை அழைப்பார்.
Tamil Nadu, what, what about the Congress Tamil Nadu situation? If you having the possibility, explain to me என்று கேட்டார். அந்த நேரத்தில் அவருக்கு சொன்னேன், if you want to know the truth of Tamil Nadu Congress Committee position, can I explain to you? You first avoid the one man committee, two, two group politics. You should make it the one one leader. Only one leader you should appointment there. Congress having more leaders now. There is no more cadre அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லி நான் காங்கிரஸ் கட்சியில வாதாடினோம். அப்படிப்பட்டவன் நான் கேட்கிறேன், அந்த காங்கிரஸ் கட்சியில் எஸ்சி எஸ்டி மாவட்ட தலைவராக இருந்து நான்கு மாவட்டங்கள் சேர்ந்தது. இப்போது நான் இருந்தது, இப்போது அது நான்கு மாவட்டமாக இருக்கிறது. நான் எஸ்சி எஸ்டி மாநில துணைத் தலைவராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் போட்டார். காங்கிரஸ் கட்சியிலே என்ன நீதி அறிஞர்களுக்கு இருந்தது, அறிஞர்களுக்கு மரியாதை இருந்தது, அவர்கள் உழைப்புக்கு மரியாதை இருந்தது. இன்று நான் சொல்லுகிறேன், அல்வா கிளறுவதிலே காங்கிரஸ் போன்று நீங்கள் எஸ்சி இல்லை என்று சொல்லுகிற காங்கிரஸ்காரர்களை கேட்கிறேன், கூட்டணிக்காரர்களை கேட்கிறேன், எப்பா கார்கில் காங்கிரஸ் தலைவராக இருக்கிறாரே, எந்த திட்டத்தையாவது அவர் எடுக்க முடியுதா காங்கிரஸ்ல? ராகுல் காந்தி வரும்போது ஒரு தலைமை திட்டார் எழுந்து நிற்கிறாரே, அப்போது என்ன சொல்ல வேண்டும்? ராகுல் காந்தி, you are a president of the National Congress, you don't stand to me, you don't stand front of me, please sit down, you are leader. If you try to lift your chair, this is same for the All India Congress Committee. I should not going to allow that என்று ராகுல் காந்தி சொன்னாரா? ராகுல் காந்தி அவரை வரவேற்று கையை கட்டி நிற்கிறான் ஒரு அறிஞர். அந்த அறிஞனை நினைத்து நான் அறிஞர் என்று சொல்லிக்கொள்ள வெட்கப்படுகிறேன். அந்த நேரத்தில் நான் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தால் மிஸ்டர் ராகுல் காந்தி go and sit there, this is my position, I am leader of the A I C Congress Committee, please sit down என்று சொல்லியிருப்பேன். இந்த தைரியம் இல்லாத ஒரு பக்கம், அப்படி ஒரு தலைவரை ஒரு அறிஞருக்கு ஜாதியை ஏமாற்றுவதற்காக, இருக்கிற அறிஞர்களை ஏமாற்றுவான், அறிஞருக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏமாற்றுவதற்காக இந்த காங்கிரஸ் கமிட்டி ஒரு அறிஞரை தலைவராக்கி அவமானப்படுத்தி செருப்பாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்களே, செருப்பாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம் நாங்களாம் வெறுப்பாக பார்த்துக் கொண்டிருக்கிறோமே, இந்த காங்கிரஸ் கட்சி தான் பொறுப்பாக இருக்கிறதா? இதை ஸ்டாலின் கேட்டாரா? அறிஞரை பற்றி பேசுறேன். அறுபத்தெட்டு பேர் செத்தவங்க கல்வாரி மலையில் செத்துவான், அறிஞன் தாண்டா, பச்சை பறையன் தாண்டா. அந்த பறையனை போய் முதலமைச்சர் பார்த்தாரா? உதயநிதி பார்த்தாரா? எந்த அமைச்சர்கள் போய் பார்த்தீர்கள் சொல்லுங்கள். தம்பி சொன்னார், நான் போய் பார்த்தேன். அவர் ஒரு எஸ்சி போய் பார்த்தார். எந்த முதலியார் நாயுடு பார்த்தீங்க? இன்றைய சப்ஜெக்டிற்கு பேசுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் நேரம் இல்லை. மற்றவர்களுக்கு பொறுப்பான செயலை பணியாற்ற வேண்டும் என்பதற்காக எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் நான் நன்றி கலந்த வணக்கத்தை சூறி, கருணாநிதி ஆட்சியில் இருந்தது போன்று காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது போன்று மாறி ஸ்டாலின் ஒரு விதமாக போடுகிறார். மோடி ஒரு படையை உருவாக்கினார் இராணுவத்திலே, அதை ஒரு குறை சொன்னார். அதற்கு பதிலாக ஸ்டாலின் அவர்கள் பெண்கள் படை ஒன்று உருவாக்கினார், ஆயிரம் ரூபாய் கொடுத்து. அடுத்து கல்வியிலே புகுந்து மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து மாணவர் படை உருவாக்குறார். ஏன் கூட்டம் நடத்தினா இவங்கெல்லாம் வரணும், ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரே.
ஆர்ப்பாட்டம்னா இவங்கெல்லாம் வரணும், கள்ள ஓட்டு போட வரணும். இது கல்வியை பாதிக்கின்றது. எனவே ஸ்டாலின் அவர்களே, ஷேக்ஸ்பியர் சொன்னார், ஒருவனுக்கு நீ மீன் கொடுக்கணும்னா அவனுக்கு வந்து நீ மீனை கொடுக்காத, குழம்பு வைக்கிறது மீனை பிடிக்க கற்றுக் கொடு. You should catch to them, you should train to them how to catch the fish என்ற ட்ரைனிங்கை கொடு. அவனுக்கு ஓசியை கொடுக்காத. ஓசியை கொடுத்தா காலமெல்லாம் அவன் தூசியா போயிடுவான். ஓசி கொடுக்காத. அந்த ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வழியை பண்றதுக்கு வக்கு இல்லாத ஓசி பஸ்ன்ற, அப்புறம் படிக்கிறது துட்டுன்ற, குழந்தைங்களுக்கு காலையில் சொல்லியா அவங்க வீட்டில் சாப்பாடு இல்லையா, காலையில் குழந்தைக்கு டிஃபன் கொடுக்க மாட்டானா? காமராஜர் அதுவா பண்ணாரு. இப்படி மக்களை பிச்சைக்காரனாக்கி, இவர் பிச்சைக்காரனாக்குவது மட்டுமல்ல, அவங்க அப்பட குடிகாரனாக்கி ஒரு பக்கம் குழந்தைய பிச்சை எடுக்க வைக்கிறான், ஒரு பக்கம் பாட்டில் அப்புறம் பாட்டில் எடுக்க சொல்றான், விதவை கேட்கிறான். இப்படி பல கருத்துக்களை திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வறுமை வாக்காளர் பெண்களே, மாதர்குல மாணிக்கங்களே, வணிக பெருங்குடி மக்களே, வாலிப நண்பர்களே, தொழிலாளர்கள், சிந்திக்க வேண்டுகிறேன். உங்கள் சிந்தனையை தூண்டுகிறேன். சிந்தியுங்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே சிந்தியுங்கள். வருகின்ற ஊராட்சி மன்ற தேர்தலிலே சிந்தியுங்கள். யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? இப்படி மக்களை ஏமாற்றுவதற்கு வாக்களித்து நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள் என்று சொன்னார். எந்த மாநிலத்தை பார்த்தாலும் விட கரண்ட் பில்லு இங்க தான் கம்மி. டேய் அறிவு கட்ட முட்டாள், எங்கடா கம்மி? ஒரு யூனிட்டுக்கு ஒன்னே கால் ரூபாய், ஐம்பது வரைக்கும் போனால் ஐம்பது ரூபாய், ஐம்பத்தி ஒன்னுலேருந்து நூறு போச்சுன்னா ரெண்டே கால் ரூபாய், ஐம்பத்தி ஒன்று வந்தாவே ரெண்டே கால் ரூபாய் ஆயிடுது. இது ரெண்டு மாதத்துக்கு கணக்கு போடுங்க. ஐம்பது ரூபா வர கரண்ட் பில்லு ஒரு மாதம் வந்து ஐம்பது ரூபாய் கட்டி போடுவோம், என் வீடு குடிசை வீடு. ஆனால் ரெண்டு மாதம் வந்து அது நூறா வந்துடுது, முந்நூறு ரூபாய் கட்டுறான். மற்ற மாநிலங்களே ஒரு மாதத்துக்கு ஒரு முறை தான் மின்சார பில்லு, தமிழகத்திலே மட்டும்தான் இரண்டு மாதத்துக்கு ஒன்று. நான் வந்தால் மாற்றுவேன் என்று சொன்னார், மாற்றவில்லை. நான் வந்தால் குடியை ஒழிப்பேன் என்று சொன்னார், ஒழிக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உள்ள ஆட்சி மலரக்கூடாது, மாற வேண்டும் என்பதை உங்கள் நினைவிலே கொண்டு இதனை இவன் முடிப்பான் என ஆராய்ந்து அதனை அவன் கண் என்று வள்ளுவன் சொன்னது போன்று வள்ளுவனுக்கு வாக்குக்கு ஏற்ப வருங்காலத்திலே இதனை எவன் முடிப்பான்? மத்தியிலே ஆளுகின்ற பிஜேபி உலகத்திலே ஐந்து ஆண்டு கொண்டிருக்கின்றது. மாநிலத்தில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்றமும் விலகி போய் இங்கே பிஜேபியுடைய தலைமையில் ஆட்சி வருமானால் இந்தியாவிலே முதல் மாநிலமாக மாறும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
வாழ்க்கை.